ஹலோ யார் உங்கள் எல்லாருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நாம் பொங்கல் மெகா அறுவடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம மாடி தோட்டத்தில் சகப்பு அவரை, சிறகு அவரை, மூக்குத்தி அவரை, கத்திரிக்காய், வெண்டைக்காய், சுண்டைக்காய், கரும்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாம் அறுவடை எடுக்க போகிறோம். ரொம்ப நிறைய அறுவடை கிடச்சிருக்குது. எங்கே பார்த்தாலும் சிவப்பு அவரை கொடிகள் ஃபுல்லாக சிவப்பு அவரை பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக படர்ந்துருக்குது. சிறகு அவரை படர்ந்துருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரை எல்லாம் ஒன்றோடு ஒன்று பிணைஞ்சு மாடி தோட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு காடு போல் இருக்குதுங்க. இதில் முதல்ல சிறகு அவரையை பார்ப்போம். சிறகு அவரை 2 தொட்டியில் வச்சுருக்கோம். ஒவ்வொரு விதைகள் தான் வச்சாங்க. ரெண்டுமே நல்லா பிடிச்சிருக்குது. பார்த்தீங்கன்னா உங்கள் கண் கூட தெரியும், எக்கச்சக்க சிறகு அவரை தொங்குது பாருங்கள். இந்த ஸ்டார் ஃப்ரூட் வச்சுருக்கேன். அந்த சைடில் ஒரு இது வந்துருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிகப்பு அவரை வச்சுருக்கோம். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறகு அவரை கொடி போயிருக்குது. இப்போ முதல்ல சிறகு அவரை அறுவடை எடுப்போம் நம்ம. இது எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஏணி வச்சு இப்போ ஏற வேண்டியதாக இருக்குது. ஒரு 7 அடி ஹைட்டில் வச்சுட்டேன் நான். இன்னும் கொஞ்சம் இறக்கி வச்சிடணும். அடுத்த வருஷம் கொஞ்சம் நமக்கு அது ஒரு பாடமாக ஆகிப்போச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு கொஞ்சம் இறக்கி கொடியை கட்டணும். இல்லை அவரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மேலே போகுது. இதோடைய பூக்கள் வரும்போது காம்பில் பார்த்தீங்கன்னா பூக்கள் நீட்டு நீட்டாக மேலே போகுதா, அது ஒரு ஹைட் ஆகி போய் ஏறக்குறைய 8 அடி ஹைட் ஆகி போகுது. அதனால் ஏணி இல்லாமல் எடுக்க முடியல. இப்போவும் பாருங்கள், ஏணியை வச்சு நானே வீடியோ பிடிச்சி எடுக்க வேண்டியதாக இருக்குது. வீடியோ பிடிக்கிறதுக்கும் ஆள் இல்லை. இது ஒரு சிரமமான சூழ்நிலையாக இருக்குது. இருந்தாலும் அறுவடை நம்ம எடுக்கிறோங்கிறது ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம 2 சைடில் வந்து நம்ம சிறகு அவரை வச்சுருக்கோம். சிறகு அவரை நமக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்க அறுவடை கொடுக்கும்னு நினைக்கிறேன். சிவப்பு அவரையை போல் அந்த அளவுக்கு சிறகு அவரை கிடச்சிருக்குது. அடுத்ததாக சிகப்பு அவரை. சிகப்பு அவரை பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கிலோ கணக்கில் எடுத்து போட்டேன் போன வீடியோவில். அது நமக்கு இது வரைக்கும் அது பார்த்திங்கன்னா இது 4வது அறுவடைங்க. அப்பப்போ எடுத்துக்கினே இருக்கும், வந்துக்கினே இருக்குது. எங்கே பார்த்தாலும் பூவாக இருக்குது, காயாக இருக்குது. என்ன ஒரு ட்ராபேக்னால் நமக்கு பாருங்கள், இந்த முறை அஸ்வினி பூச்சி தாக்குதல் வந்துடுச்சு. அஸ்வினி பூச்சி பூந்து விளையாட ஆரம்பிச்சிச்சு. பாதி அவரை கொடிகள் பூரா பார்த்தீங்கன்னா அஸ்வினி பூச்சி வந்துடுச்சு. அது பார்த்தீங்கன்னா சிறகு அவரையும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. அதனால தான் சரி மொத்தமாக எடுத்து தண்ணியில் போட்டுறேன். தண்ணியில் போட்டு அலசி எடுத்துடலாம் அப்படின்னுட்டு மேலெல்லாம் தண்ணி அடித்து போன வாரம் தான் க்ளீன் பண்ணி விட்டேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அது அஸ்வினி பூச்சிகள் பறந்து வந்துருக்குது. இந்த வாரமும் இப்போ இதை எடுத்த பிறகு ஒரு ஃபுல்லாக க்ளீனிங் பண்ணி அடித்து வாட்டர் வாஷ் பண்ணி விடணும்னு இருக்கேன் நான். அதுக்குள்ளே முதல்ல இருக்கிற அவரையெல்லாம் எடுத்துடலாம். அப்புறம் பண்ணோன்னா நமக்கு கொஞ்சம் வேலை கம்மி. கீழே இருக்கிறதும் அப்படியே வாஷ் பண்ணி விட்டுடலாம். ஃபுல்லாக ஏணியில் ஏறிறதும் இறங்குறதும் தான் ஒரு சிரமமான விஷயமா இருக்குது. இருந்தாலும் நமக்கு அறுவடை வேணும்னா சில விஷயங்கள் கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் செய்ய வேண்டியதாக இருக்குது.
பாருங்கள், எக்கச்சக்க அவரை பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் பாருங்கள், எல்லாம் அஸ்வினி பூச்சி தாக்குதலோடு இருக்கும் நிறைய. இதெல்லாம் நம்ம கழுவி எடுத்தால் தான் நமக்கு நல்ல சூப்பரான சிகப்பு அவரை கிடைக்குங்க. அது என்னதான் க்ளீன் பண்ணோம், அந்த பனிக்காலம் வந்துடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அஸ்வினி பூச்சி தாக்குதல் இருக்குது. 2 வாட்டி எடுக்கும்போது இல்லை, இந்த முறை ஃபுல்லாகவே வந்துடுச்சு. நம்மளால் டெய்லியும் வேலைக்கு போயிட்டு வந்து க்ளீன் பண்ண முடியறதில்ல. அப்புறம் சிகப்பு அவரை நிறைய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. போன வருஷமும் கேட்டாங்க, கொடுக்க முடியல. இந்த வருஷம் கண்டிப்பாக கொடுக்குறேங்க. ஒன்று நண்பர்கள் சந்திப்பு நேரத்துலையோ இல்லை அதுக்கு ஒரு ஏற்பாடு ஏதாவது பண்ணி கண்டிப்பாக சிவப்பு அவரை, சிறகு அவரை, அப்புறம் மூக்குத்தி அவரை, இதோட விதைகள்லாம் நிறைய விட்டுருக்கேன். கண்டிப்பாக இந்த முறை கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சிறகு அவரை எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா மேலே மேலே ஏறின பிறகு தான் தெரியுது, இன்னும் சைட்லலாம் சிறகு அவரை வந்திருக்குது. இதெல்லாம் கண்டுபிடிச்சி எடுக்கிறதுக்கே இந்த நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஹவர் மேலே ஆச்சுங்க இதோடைய ஃபுல் அறுவடை எடுக்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இது இருக்குது. ரெண்டாவது கண்ணா பின்னான்னு நம்ம பிடுங்கி எடுத்துட முடியாது, கொஞ்சம் பார்த்து தான் எடுக்கணும். இருந்து எப்படி கச்சா புச்சான்னு பிடுங்கிட்டோம்னா இருக்கிறப்ப பூக்கள் எல்லாமே கீழே கொட்டி போயிடும். அதனால் இதை எடுக்கும் போது ஒரு கையில் வீடியோ பிடிச்சிக்கணும், இன்னொரு கையில் பாருங்கள் நம்ம லேசாக கட் பண்ணி கட் பண்ணி தான் நகத்தில் கட் பண்ணி தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது இந்த அவரையை. சிறகு அவரையும் நிறைய பூக்கள் பாருங்கள், அங்கங்கே நிறைய வந்திருக்கு. அது பூக்கள் பார்த்திங்கன்னா காராமணி பூக்கள் மாதிரி இருக்கும். அடுத்ததாக வெண்டைங்க, யானை தந்த வெண்டை பாருங்கள், ரொம்ப ஹைட்டாக வாங்க. 3-4 மாதத்துக்கு அப்புறம் இப்போ தாங்க காய்க்க ஆரம்பிச்சது. எப்போ வச்ச விதைங்க இது வந்து வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகுதுங்க. இது வந்து மாடி தோட்டத்துக்கு ஏற்ற நான் இதுன்னு சொல்ல மாட்டேன். இது செடி, இந்த செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக போகுதுங்க. சத்துக்கள் நிறைய கொடுக்க வேண்டியதாக இருக்குங்க. இதெல்லாம் நிலத்துல வச்சால் தான் லாய்க்கையானது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 8 அடிக்கு மேலே வந்துருக்குது. நமக்கு சாதாரணமாக பார்த்தீங்கன்னா அவருக்கே 7 அடி, இது அதுக்கு மேலே 8 அடிக்கு மேலே போனதுக்கப்புறம் இப்போ குளிர்காலம் வந்த பிறகு தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. நானும் எவ்வளோ சத்துக்கள்லாம் கொடுத்து பார்த்துட்டேன். இருந்தாலும் நல்ல சுவையாக இருக்குது. பெருசானா கூட பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக எலசாக தான் இருக்குது இது. அதனால் வெண்டைக்காய் வந்து நம்ம நிறைய எடுத்து முடிச்சிட்டோம் அப்பப்போ. அதெல்லாம் வீடியோ நேரத்தில் இப்போ தான் 4-5 தான் இருக்குது. அடுத்த சுண்டைக்காங்க, இதுவும் பாருங்கள் பார்த்தீங்கன்னா அவரைக்கொடிக்கு மேலே போயிருக்குதுன்னு. வெயில் கொஞ்சம் கம்மியாக கிடையாது. அது பார்த்தீங்கன்னா கிடைக்கிற இடத்த பூந்துக்குன்னு வளருது. அப்படி தான் இந்த சுண்டைக்காவும் வளர்ந்துருக்குது. சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரே கொத்தில் பாருங்கள் எக்கச்சக்கம் வருதுங்க, கொத்து கொத்தாக பிடிக்குதுங்க. போன வருஷமும் இதை பற்றி வீடியோ நான் போட்டிருப்பேன். இந்த வருஷமும் நமக்கு பாருங்கள் வீடியோ போடுறதுக்கு ஏத்தமாக இருக்குது, நிறைய கிடைக்குது பாருங்கள். ஒரே கொத்து எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒரு கொத்துலேயே 100 கிராம் அளவுக்கு இருக்கும். அவ்வளோ சுண்டைக்காய் இருக்குது. ஃபுல்லாக வைக்கிற பூக்கள் அத்தனையுமே காயாக மாறுதுங்க. அந்த அளவுக்கு கிடைக்கும். இந்த சுண்டைக்காய் செடிக்குன்னு தனிப்பட்ட வகையில் எந்த வித சத்துக்களும் கொடுக்கறது இல்லைங்க. ஒன்லி மாடி தோட்டத்தில் இருக்க பாருங்கள் குப்பை, அதை அள்ளி தான் இதில் போடுவேன். பெரிய ட்ரம்மை வந்து பாதியாக பொழந்து அந்த ட்ரம்மில் தான் இதை வச்சுருக்கேன் நான். இந்த வாட்டி எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு மேலே பிரான்ச்சஸ் எல்லாம் அப்படியே கொஞ்சம் ப்ரூனிங் பண்ணி தான் விட்டேன். அப்படியே பாருங்கள், நிறைய துளிர்கள் விட்டு சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு இலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்குதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பார்த்தா வந்திருக்குது. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா தைப்பட்டம் நமக்கு அள்ளி வழங்க இருக்குதுங்க. அடுத்ததாக ஆடி பட்டமும் நமக்கு சரியாக வழங்குது. தைப்பட்டமும் நல்லா நமக்கு தைப்பட்டம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க அறுவடை வர ஆரம்பிச்சு இருக்குது. ரெண்டு பட்டங்களும் இந்த முறை நமக்கு நிறைய அள்ளி வழங்கி இருக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரைங்க. மூக்குத்தி அவரையும் பாருங்கள், அங்கங்கே படர்ந்து கிடக்குது. உள்ளே தேடி தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கங்கே 2 கா 3 கா 4 கான்னு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தேடி தேடி எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா மாடி தோட்டம் எல்லாம் ஒன்றோட ஒன்று பிணைஞ்சு போயிருக்குது. எதையும் தனியாக நம்ம கொடி ஃபுல்லாக கொட்டின பிறகு இது தனியாக வழி அது தனி வழியான்னு விட முடிய மாட்டேங்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது இடத்துக்கு தேடிக்கின்னு போகுது. அதனால் மாடி தோட்டம் ஃபுல்லாகவே கொடிகளாக இருக்குது. எல்லா இடமுமே இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிழலாக ஆகிப்போச்சு. இதனால் செடிகளுக்கு வைக்க வந்து நமக்கு வெயில் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம கொடி வகைகளுக்கு முக்கியம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதில் கிடைக்கிற அளவு காய்கள் நமக்கு பார்த்திங்கன்னா செடிகளில் கிடைக்காது. அதனால் சரி நான் சொல்லி தான் கொடிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன் நான் இந்த முறை. அதுக்கு தகுந்த அளவுக்கு நமக்கு பார்த்திங்கன்னா எக்கச்சக்க கொடிகள் வழியாக காய்கள் கிடச்சிக்கினே இருக்குதுங்க. இப்போ மூக்குத்தி அவரை பாருங்கள், அதுவும் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் 3வது அறுவடை இதை எடுத்துன்னுக்கிறேன். இதோட பூக்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக பார்த்திங்கன்னா வயலட் கலர் ரொம்ப அழகாக இருக்குதுங்க மூக்குத்தி அவரை. இலைகள்லாம் பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி பாருங்கள், அந்த வெத்தலை கொடி சேர்ந்த வகையை சேர்ந்த மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து அஸ்வினி பூச்சி இவ்வளோ இது இருந்தால் கூட இதுக்கு தாக்குதல் வரமாட்டேங்குது. அதுதான் அதிசயமாக இருக்குது. இது கொஞ்சம் பால் வரக்கூடியதாக இருக்குது. நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இதோடைய காய்களுடைய முனையில் நம்ம கீழ்னோன்னா பால் வரக்கூடியதாக இருக்குது. அதனால தான் பூச்சி தொல்லை இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த பால் வகைகள் சேர்ந்ததுங்களுக்கு பூச்சி பெருசாக வர்றதில்லை. அதனால தான் இதுவும் அஸ்வினி பூச்சி கிடையாதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், கையெல்லாம் தண்ணியாக இருக்குது பாருங்கள். அந்த பால் பார்த்தோன்னா மேலேருந்து ஒட்டிக்கின்னு வருது. காம்பில் கிள்ளினோம்னா கொஞ்சம் இருக்காது. எக்கச்சக்க மூக்குத்தி அவரையும் நமக்கு கிடச்சிச்சு பாருங்கள். அடுத்ததாக பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் எடுக்க போகிறோம். கத்திரிக்காய் இந்த வருஷம் அறுவடை கம்மி தாங்க. முக்கியமாக காரணம் சென்னையில் பார்த்தீங்கன்னா நல்ல மழைங்க. இந்த வருஷம் மழைகள் இருக்கிறது, மழை இருந்ததால் பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப கம்மியாகி போச்சுங்க. அப்படி அடிக்கிற கொஞ்சம் வெயிலும் இந்த பந்தல் ஃபுல்லாக ஆக்கிரமிச்சு இருக்கிறதால கொஞ்சம் உள்ள வெயில் வர்றது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி பிறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சோடனே கத்திரிக்காயெல்லாம் கொஞ்சம் பிடிச்சி இப்போ தான் வர ஆரம்பிக்குது. ஓரளவுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அங்கங்கே வச்சுருக்கேன் செடிகள். ஒவ்வொரு செடிகள்லையும் பார்த்தீங்கன்னா 2 கா 3 கான்னு நமக்கு கிடச்சின்னு தான் இருக்குது. இந்த வருஷமும் ஓரளவுக்கு வரும்னு நினைக்கிறேன்.
கத்திரிக்காய்களுக்கு நம்ம சத்துக்கள் கொடுத்துன்னு தான் வரோம், இந்த வருஷம் வரோம், பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கரும்புங்க. கரும்பு வந்து இந்த புயலில் பாருங்கள் கீழே சாஞ்சிடுச்சு. இருந்தாலும் பாருங்கள் அதை வச்சு நான் கட்டி விட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா அதோடய வளர்ச்சி கொஞ்சம் நின்று போச்சு, அப்படியே ஒடிஞ்சதை அதுலேருந்து அப்படியே நின்று போனதால் பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி ஹைட்டு தாங்க இருக்கும் கரும்பு, அவ்வளோதான் நமக்கு வந்துருக்குது. இருந்தாலும் நமக்கு பொங்கலுக்கு நம்ம அறுவடை நம்ம தோட்டத்துலேருந்து ஒரு கரும்பு கிடைக்குது அப்படிங்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. பாருங்கள், ஓரளவுக்கு ஹைட்டாக லெங்க்த்தாக கிடச்சி இருக்குது கரும்பு. நம்ம வீட்டு தோட்டத்தை ஆர்கானிக்காக எடுத்து சாப்பிடும்போது அதோட சுவையே ஒரு அலாதிங்க. அடுத்ததாக ஸ்டார் ஃப்ரூட். இந்த ஸ்டார் ஃப்ரூட் பார்த்தோம்னா நமக்கு வருஷத்துக்கு ஒரு 3 வாட்டி பார்த்தீங்கன்னா வந்துக்கினே இருக்குதுங்க. இது ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம், ரொம்ப பராமரிப்பே தேவையில்லாதது. பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் தொட்டியில் தான் வச்சுருக்கேன். கொத்து கொத்தாக வருதுங்க. இது காற்றுல பார்த்து வந்த புயலில் கூட நிறைய கீழே விழுந்து போச்சு. இருந்தாலும் நமக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிடிச்சிருக்குது. இது ஒரு நெல்லிக்காய் வகையை சேர்ந்தது. நெல்லிக்கொடியில் எப்படி பார்த்தீங்கன்னா நெல்லி செடி மரத்தில் காய்கள் கிளைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பூக்கள் விட்டு பாயும் காய்க்குமோ அதே போல் தான் இதுலேயும் பார்த்தீங்கன்னா இலைகள்லாம் நெல்லிக்காய் செடியை சேர்ந்த மாதிரி இருக்கும். கிளைகள் ஃபுல்லாகவே பூக்கள் கச்ச கச்ச கச்சன்னு வைக்குதுங்க. இது தனி வீடியோவே நான் போட்டிருக்கேன். நான் நிறைய உங்களுக்கு காய்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக பிடிக்கும். பார்க்கறதுக்கு மாடி தோட்டம் பார்க்கறதுக்கே ஒரு ரம்மியமாக இருக்கும். இந்த ஸ்டார் ஃப்ரூட் அப்படியே நம்ம நல்லா பழுத்த பிறகு சாப்பிட்லாம். இப்போ இது எடுத்து வச்சாலே ரொம்ப சீக்கிரம் பழுத்துரும் இல்லையா? இந்த மாதிரி கொஞ்சம் காயாக இருக்கும்போது கூட எடுத்து நம்ம ஊறுகாய் போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட் கிளாஸாக நம்ம மாடி தோட்டம் வளர்க்கறதுக்கு ஈஸியான ஒரு ரகத்தை சேர்ந்தது இது. பராமரிப்பு தேவையே இல்லாதது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வீடியோவை நம்மளே பிடிக்க வேண்டிய ஆள் இல்லை. எல்லாத்தையும் பாருங்கள், ஒரு கையில் மொபைலை வச்சுக்கின்னு ஒரு கையில் வீடியோவும் பிடிச்சிக்கின்னு இதை நம்ம எடுத்துன்னு வரோம். இதனால் என்னென்னா கொஞ்சம் சிரமமாகுது நமக்கு. இப்போ பாருங்கள், நம்ம எடுத்த அறுவடை எல்லாம் பார்க்குறோம் பாருங்கள். சிவப்பு அவரை எக்கச்சக்கம் கிடச்சிருக்கோம். ஒரு 2-3 கிலோக்கு மேலே இருக்கும். சிறகு அவரை பார்த்தா அதுவும் கிலோ கணக்கில் இருக்கும் பாருங்கள். ஸ்டார் ஃப்ரூட்டு, கத்திரிக்காய், சுண்டைக்காய், வெண்டைக்காய், மூக்குத்தி அவரை இப்படின்னு பார்த்தீங்கன்னா பல விதமாக எடுத்திருக்கோம். கூட எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் போனஸாக பார்த்தீங்கன்னா கரும்பு வேறு இந்த வருஷம் நமக்கு அறுவடையில் வந்துடுச்சு. நமக்கு அந்த அளவுக்கு ஒரு மெகா அறுவடை எடுத்திருக்கோம். மாடி தோட்டத்தில் இந்த அளவுக்கு அறுவடை எடுக்க முடியுமான்னு சாத்தியமான்னு நினைப்பாங்க. நம்மளால் மாடி தோட்டத்தில் அதுக்குரிய பெரிய பெரிய கேன்களெல்லாம் பயன்படுத்தி கொடி வகைகள் வச்சோம்னா நிறைய நம்ம அறுவடை எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சான்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் அனைவருக்கும் மறுமுறை பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்க இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.